வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் வெண்டைக்காயில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் நார்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்கள், விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய காயாக இருக்குது. இதில் vitamin A, vitamin C, vitamin K, folate, magnesium, potassium போன்ற சத்துக்களும் இருக்குது. புரதச்சத்தும் நிறைந்திருக்கு. இந்த ஊட்டச்சத்துக்கள் அனைத்துமே நமக்கு கொடுத்து வெண்டைக்காய் என்னென்ன மருத்துவ நன்மைகளை நமக்கு வழங்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மூளை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மூளை சுறுசுறுப்பாக இயங்கினால் அனைத்து செயல்களையுமே நம்மளால் சிறப்பாக செய்ய முடியும். நமது நாட்டில் பல காலமாகவே வெண்டைக்காய் சாப்பிடுவதால் மூளையினுடைய செயல்திறன் அதிகரிக்கும் அப்படின்றது அடிப்படையில் தான் நம்ம வெண்டைக்காயை சாப்பிட்டுருக்கோம். குறிப்பாக கல்வி பயிலக்கூடிய குழந்தைகள் வெண்டைக்காய் அதிகம் சாப்பிடும்போது அவர்களுடைய மூளை செயல்திறன் அதிகரித்து கல்வியில் அவங்க சிறந்து விளங்குவதற்குமே இந்த வெண்டைக்காய் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ மூளை வளர்ச்சி திறன் பாதிக்கப்படாமல், மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம் இல்லாமல், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆற்றல் எல்லாம் பெறுவதற்கு மூளை நரம்புகள் வெகுவாக தூண்டப்பட்டு சிறப்பாக சிந்தித்து செயல்படுவதற்கெல்லாம் வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஞாபக சக்தி பெற்று பல நாட்கள் நீண்ட நாட்களாக நம்ம ஆயுளை வந்து பெருக்கிக் கொள்வதற்கெல்லாமே நம்ம வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். ஏன்னா ஞாபக சக்தி இருக்கக்கூடிய உயிரினங்கள்லாம் நீண்ட நாட்கள் வந்து உயிர் வாழும் அப்படின்னு சொல்லுவாங்க. வயதாகக்கூடிய பலருக்குமே பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள் ஏற்படுவது அதிகமாயிட்டே இருக்குது. ஸோ இது வந்து ம மறதி ஏற்படக்கூடிய நபர்களுக்கு ஓரளவு அந்த ஞாபக மறதியை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு இயற்கையாகவே வெண்டைக்காய் வந்து உதவிகரமாக இருக்கும். மூளை செல்களினுடைய வளர்ச்சியை வெண்டைக்காய் தூண்டுவதற்கும் அதனுடைய செயல்பாடுகளை சுறுசுறுப்பாக வைத்திருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ மூளை நரம்புகளை ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் வெண்டைக்காய் பாய்ச்சும். இப்போ மூளை நரம்புகளை ரத்த ஓட்டம் சீரான அளவில் போனாலே நமக்கு ஞாபக சக்தி கரெக்டான லெவலில் இருக்கும். அப்போ சுறுசுறுப்பாக நம்ம இயங்கலாம் இயங்கலாம். அதுக்கு வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று முறை வெண்டைக்காய் வந்து சமைத்து நம்ம நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஊட்டச்சத்துக்கள் விரைவாக நமக்கு உறிஞ்சப்பட்டு, அதாவது பச்சையாக சாப்பிடுவதை விடவும் சமைத்து சாப்பிட்டோம் அப்படின்னா ஊட்டச்சத்துக்கள் விரைவாக உறிஞ்சப்பட்டு ஞாபக சக்தியை நம்மளால் அதிகரிக்க முடியும். எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், எதையும் எளிதில் வந்து பார்த்தோம்னா புரிந்து கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்படலாம். ஞாபகம் நமக்கு பன்மடங்கு அதிகரிக்கப்படும். மறதி ஓரளவுக்கு தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ மறதி வந்து ஒரு கரெக்டாக எல்லாருக்கும் இருக்கும் அப்படின்னாலும் அந்த அளவுக்கு மறதி ஏகம் தடுக்கிறதுக்கெல்லாம் நம்ம வெண்டைக்காய் வந்து எடுத்துக்கலாம். நீரிழிவு நோயிலிருந்து விடுபடுவதற்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அப்பப்போ வெண்டைக்காயை சாப்பிட்டு வரும்போது அவர்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு போதுமான அளவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. எனவே வாரத்திற்கு குறைந்தபட்சம் இரண்டு அல்லது மூன்று முறையாவது சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க வெண்டைக்காயை வந்து வழக்கமாக சமைத்து சாப்பிட்றது நல்லது. அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்படுத்தப்படும். நாளடைவில் அந்த சர்க்கரை நோயிலிருந்து அவங்க விடுபட்டு விடுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, இப்போ இருந்தே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கூட இப்போ இருந்தே வாரத்தில் ஒரு தடவை வெண்டைக்காய் சமைத்து உங்களுடைய உணவுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கிளைசமிக் வந்து அதில் கம்மியாக இருக்கிறதால நார் சத்து தான் அதில் இருக்குது, கார்போஹைட்ரேட் கிடையாது. அதனால் ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை அதிகரிக்காது. ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணி நம்மளை பாதுகாக்கும். புற்றுநோய் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். நமது உடலில் உண்டாகக்கூடிய புற்றுநோய் செல்கள் மீண்டும் மீண்டும் வளரக்கூடியது, பெருக்கம் அடைஞ்சிக்கிட்டே போகும். ஸோ இப்படிப்பட்ட தீமையான செல்களை அழித்து ஆரோக்கியமாக நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய செல்களை மீண்டும் மீண்டும் உடலில் வளர்ச்சி பெற வைத்து எனர்ஜியாக நம்ம எப்போதுமே செயல்படுவதற்கெல்லாம் வெண்டைக்காய் ஹெல்ப் பண்ணும். எனவே புற்றுநோய் ஏற்படாமல் தடுக்க நினைக்கிறவங்களும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களும் அடிக்கடி வெண்டைக்காய் சாப்பிடுவது நல்லது. ஸோ இந்த கேன்சர் செல்ஸ் வந்து மீண்டும் மீண்டும் பரவாமல் தடுக்கலாம். புற்றுநோயே உங்களுக்கு வந்து ஏற்படாமல் முன்னாடி தடுக்க முடியும். ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல்களிலிருந்து விடுபடுவதற்கு வெண்டைக்காய் வந்து ஹெல்ப் பண்ணும். நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகரிக்கிறதுக்கு வெண்டைக்காய் ஹெல்ப் பண்ணும். குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே வந்து நோய் ஆற்றல், அந்த நோய் எதிர்ப்பு திறன் இருக்குங்க இல்லையா, அந்த ஆற்றல் வந்து குறைந்த அளவில் இல்லாமல் கரெக்டான லெவலில் இருக்க வேண்டியது அவசியம். ஸோ இம்யூன் பவர் வந்து குறைந்தா இருக்கிறவங்களுக்குலாம் வந்து ஈஸியாக வந்து நோய் அட்டாக் ஆகிடும். புதுசாக வந்து பார்த்தோம்னா நோய் அட்டாக் ஆகிட்டே இருக்கும். நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே ஈஸியாக வந்து நம்மளை விட்டு போகாது. இப்போ வெண்டைக்காயெல்லாம் நம்மளுடைய உடலுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்க ஆரம்பிக்கும் போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கப்படும். ஸோ நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையும் குணப்படுத்திக்கலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பூஞ்சை தொற்றுகளால் அட்டாக் ஆகக்கூடிய நாள்பட்ட நோய்கள், நம்ம வந்து எளிதில் வந்து தாக்கக்கூடிய இந்த மாதிரி நோய்கள், ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய நோய்கள்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு அந்த இம்யூன் பவர் இன்க்ரீஸ் பண்ணி இம்யூன் சிஸ்டம் ஒட்டுமொத்த அந்த நோய் எதிர்ப்பு மண்டலத்தையுமே நம்ம வலுப்பெற வைத்துக் கொள்வதற்கெல்லாம் வெண்டைக்காய் வந்து ஹெல்ப் பண்ணும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். இன்றைய காலங்களில் பலருக்கும் வயிற்றில் அல்சர் எனப்படும் குடல் புண், செரிமானமின்மை, வயிற்றில் ஜீரண அமிலங்களினுடைய சமச்சீரற்ற நிலை, அதனால் உணவுகள் செரிமானம் ஆகாமல் போகிறது, சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்றுப்போக்கு, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் ஏற்படுது. ஸோ இப்படிப்பட்டவங்க அப்பப்போ வெண்டைக்காய்கள் அதிகம் சாப்பிட்டு வரும்போது வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து நிவாரணம் பெறுவாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து. ஸோ இந்த நார்சத்து நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம உணவுகளை செரிமானமாக வைக்கும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றிடும். கழிவுகள் வெளியேற்றப்படும் போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் எதுவுமே நமக்கு வந்து இருக்காது. ஒட்டுமொத்தமாக செரிமான மண்டலத்தை நம்ம வலுவாக பராமரித்துக் கொள்ளலாம். அதே போல் அங்கே ஏற்படக்கூடிய இந்த குடல்கள் ஏற்படக்கூடிய புண்கள், நமக்கு செரிமான மண்டலத்தில் ஏற்படக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் வெண்டைக்காய் நமக்கு வந்து தீர்த்துவிடும். தொடர்ந்து வெண்டைக்காய் எடுத்துக்கொண்டு இந்த நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.